அந்த பஸ் பார்க்கவே பரிதாபமாக நின்று கொண்டிருந்தது பலர் ஏற முற்பட நான் என் கைக்குட்டையை ஜன்னல் ஓரமுள்ள சீட்டில் போட்டு மோதி ஒரு வழியாக உள்ளே சென்று விட்டேன் பஸ் பஸ் தன் குலுக்கியவாறே மெல்ல நிலையத்தை விட்டு வெளியேறியது ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டே என் சிந்தனை வலைக்குள் சென்றேன் மணி காலேஜுக்கு போய் ஒரு வருஷம் ஆக போகுது இன்னும் மொபைல் போன் இல்லைன்னு சொல்றியடா என் பள்ளி நண்பன் கணேஷ் கேட்க அது என்னடா காலேஜ் போய் ஒரு வருஷத்துக்குள்ள மொபைல் ஃபோன் வாங்கிடணும்னு எதுவும் கட்டாயமா என பதில் இல்லடா நீ வெளியூர்ல அதுவும் இருநூறு கிலோமீட்டர் அப்பால் போய் படிக்கிற மொபைல் ஃபோன் இருந்தா அப்பாவோ அம்மாவோ ஏதாவது அவசரனா பேசுவாங்களே அதான் சொன்னேன் என்றான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க காலேஜ்ல எப்படியும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண கூடாது ஹாஸ்டலி தான் வச்சிருக்கணும் அதுவும் இல்லாம எனக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்றதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல மச்சி ஏன்னா நான் அந்த பேச்சை முடிவு கொண்டு வந்தேன் கணேஷிடம் அப்படி கூறினாலும் எனக்கும் மொபைல் போன் வாங்க வேண்டும் என ஆசைதான் இருந்தாலும் கணேஷ் கூறியது சரிதான் வீட்டிலிருந்து யாராவது அழைத்தால் என் வகுப்பு தோழன் கார்த்தியின் மொபைல் தான் அழைப்பார் அவனும் சங்கடம் பார்க்காது ஒவ்வொரு முறையும் என்னிடம் வந்து கொடுப்பான் ஆனால் இது எத்தனை நாளைக்கு விடுமுறை நாட்களில் ஊருக்கு கிளம்பும்போது எல்லா சகாக்களிடமும் தவறாது கூறிவிடுவேன் டே மாம்ஸ் எவனும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க அப்பா எடுத்து பேசிட்டார்னா தேவையில்லாம உங்களுக்கும் திட்டுவிழோ எனக்கும் திட்டுவிழோ அந்த அளவிற்கு வீட்டில் கட்டுப்பாடு தம்பி டிக்கெட்டு என நடத்துனர் வந்து நிற்க என் சிந்தனையை நிறுத்திவிட்டு டிக்கெட் வாங்கிக் கொண்டேன் சரியான சில்லறை இருந்தும் ஐம்பது ரூபாய் நோட்டை நீட்ட அவரும் முணுமுணுத்தபடி டிக்கெட்டையும் சில்லறை பாக்கியையும் கொடுத்தார் எது எப்படியோ இப்போ ஒரு மொபைல் ஃபோன் இருந்தா நல்லா இருக்கும் ஆனால் பணம் தானே பிரச்சனை நிச்சயமாக அப்பாவிடம் கேட்க முடியாது அப்பாவின் கண்களை நேராக பார்த்து பேசும் அளவிற்கு கூட எனக்கு தைரியம் வந்ததில்லை அதுவும் அதுவுமின்றி அப்பா தன் விருப்பத்திற்கான ஒரு மொபைல் போனை தான் வாங்கி தருவார் அது நிச்சயம் எனக்கு பிடிக்காத மாடலாகத்தான் இருக்கும் வேறு யாரிடம் கேட்பது அம்மாவிடம் நிச்சயம் நடக்காது அம்மாவிடம் கேட்பதும் அப்பாவிடம் கேட்பதும் ஒன்றுதான் அம்மா பாரதியின் கண்ணம்மா அல்ல பாரதியின் செல்லம்மா கணவனுக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது அவரே தெய்வம் என தன்னை தானே அடிமைப்படுத்தி கொண்டவள் சேமித்து வைக்கும் பழக்கத்தால் இப்போதைக்கு ஆயிரம் ரூபாய் தான் இருக்கிறது நான் கேட்ட மாடல் மொபைல் போன் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குமாடா என்று என் நண்பனிடம் கேட்டதற்கு நீ கேக்குற மாதிரி மொபைல் போன் வாங்கணும்னா குறைஞ்சது மூவாயிரம் ரூபாயாவது மச்சான் என்றான் இரண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொண்டு வாடா நீ கேட்ட மாதிரி மொபைல் ஆனா செகண்ட் ஹேண்ட் தான் வாங்கி தருவேன் என்று இன்னொரு நண்பன் கூறினான் ஒரு தடவை தான் மொபைல் வாங்கணும் ஆனா அது தரமானதா ஃபர்ஸ்ட் சேலாக வாங்கணும் என்பதுதான் என் விருப்பம் அப்போ பணத்துக்கு என்ன பண்றது யார்கிட்டயாவது கேட்கலாமா உம் சுசிலா பாட்டி தான் ஒரே வழி அவங்க கிட்ட கேட்டா நிச்சயமா தருவாங்க சுசிலா பாட்டியை பற்றி நான் கூறிய ஆக வேண்டும் அதற்கு முன் தாத்தா ஊரிலேயே பெரிய செல்வந்தர் ஊரில் பல ஜாதியினர் இருந்தாலும் அனைவரையும் ஒற்றுமையாகி வைத்திருந்ததால் பக்கத்து ஊர்களிலும் தாத்தாவை பற்றி நல்ல விதமாக எல்லோருக்கும் தெரியும் ஆனால் ஆறு வருடங்களுக்கு முன் மாரடைப்பால் எங்களை விட்டு பிரிந்து விட்டார் தாத்தா அடிக்கடி கூறி நான் கேட்டது என் இல்லைன்னா நான் ஒண்ணும் இல்லாதவனாகத்தான் இருந்திருப்பேன் தாத்தாவின் வெற்றியில் பாட்டிக்குத்தான் மகத்தான பங்குண்டு பாட்டி யாருக்குத்தான் பிடிக்காது எப்போதும் சிரித்த முகமாய் எல்லோரிடமும் உரிமை எடுத்து பேசும் குணமாய் அனைவரையும் கவர்பவள் ஆனால் தாத்தாவின் மறைவுக்கு பிறகு கொஞ்சம் நடுங்கித்தான் போய்விட்டாள் அவளது ஏழு பிள்ளைகளில் யார் கூப்பிட்டும் தாத்தா வாழ்ந்த வீட்டை விட்டு வரவில்லை அவள் ஐந்து வருடங்களுக்கு இல்லை ஒரு ஊர் பிரச்சனையில் தாத்தாவிற்கும் அப்பாவிற்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட அம்மா குடும்பத்தில் எல்லோரும் அப்பாவுக்கு எதிரிகளாய்த்தான் தோன்றுகின்றனர் அம்மா மட்டும் அப்பாவுக்கு தெரியாமல் ஊருக்கு போய் வருவாள் வந்தவுடன் பாட்டி வாங்கி தந்த எதையாவது கொடுத்து அப்பாவுக்கு தெரியாம வச்சுக்கடா என்பாள் ஆனால் மறுநாளே அப்பாவிடம் உண்மையெல்லாம் சொல்லி சரண்டர் ஆகி விடுவாள் அம்மாவை நினைத்தால் சிரிப்பு தான் வரும் பஸ் நின்றது நடத்துனர் மனம் பதட்டத்துடன் தன் எண்ணங்களை நிறுத்தி கொண்டது காரவையில் இறங்க வேண்டியவங்க இறங்கிருங்க ஐயா என அவர் சொல்லி அடுத்த நொடி முதல் ஆளாய் பஸ்ஸை விட்டு இறங்கினேன் ஊருக்குள்ள எப்படி போறது என அங்கிருந்த பெரியவரை கேட்டேன் அந்த நேர் பாதையில போனா ஊரை தொட்டுடலாம் ஆமா யார் வீட்டுக்கு வந்திருக்கிறவரு என என்னை விசாரி

மனதுக்குள் வினா முடிவதற்குள் யாருப்பா கேட்டார் மாடுகளோடு அவர் எனக்கு மச்சான் பாட்டி பின்வாசல் வழியா போய் பார்ப்பா கிழவு எப்பவும் முன்வாசல பூட்டித்தான் போட்டிருக்கும் என்றார் பின்வாசல் வழியாக வீட்டின் நுழைந்து பாட்டி பாட்டி என்று அழைத்தேன் அடுப்படியில் இருந்து சத்தம் வர அந்த பக்கமாய் சென்றேன் அடுப்பு பற்ற வைப்பதில் மும்முரம் வாய்ந்த பாட்டி யார் என கேட்டால் பாட்டி நான் மணி மணி நல்லா இருக்கியா அம்மா வரலையா என கேட்டவாறு என்னை கட்டி தழுவி உள்ளே வா என வீட்டினுள் அழைத்து சென்றாள் விசாரிப்பு சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்தாயிற்று எத்தனை நாளையா இருப்ப பாட்டி நான் மதியமே கிளம்பணும் வேற ஊர்ல படிக்கிறேன் போகும்போது உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தேன் அம்மாட்ட கூட சொல்லல என நான் கூற ஏயா இந்த கிளவிய பாக்க இப்பத்தான் உனக்கு தோணுச்சாக்கும் என்றவள் சரி நீ போய் குளிச்சுட்டு வா நான் கோழி அடிச்சு சமைக்கிறேன் மதிய உணவு முடித்து பாட்டியின் அருகில் போய் அமர்ந்தேன் பாட்டி நான் உனக்கு கேட்கட்டுமா கேளியா உனக்கு என்ன பாட்டியாச்சு ஏன் பழைய மாதிரி இல்லாம ரொம்ப மெலிஞ்சு போயிருக்க எப்பவும் சிரித்த முகத்தோட இருக்கிற நீ ஏதோ எனக்காக போலியா நடிக்கிற மாதிரி இருக்கு என்றேன் அட வயசாகதில்ல அதான் என்றாள் இல்ல உனக்கு ஏதோ பிரச்சனை சொல்லு பாட்டி என்னாச்சு சில வாத பரிமாற்றத்திற்கு பிறகு பாட்டி தன் மனக்குமுறலை கொட்ட ஆரம்பித்தாள் என்னத்தையா சொல்ல சொல்ற பல குடும்பங்கள் அழிக்கிற சொத்து பிரச்சனை தான் நம்ம குடும்பத்தையும் இப்படி ஆக்கிடுச்சு தாத்தா இறந்தவுடன் உங்க மாமனுங்க எல்லாரும் அவனுங்களோட வந்து தங்க சொன்னாங்க அது பாசத்தாளன்னு நினைச்சேன் ஆனா அழுதே விட்டால் பாட்டி தொடர்ந்து பேசினாள் அப்புறம்தான் தெரிஞ்சது சொத்துக்காகத்தான் கூப்பிடுறாங்கன்னு சரின்னு எனக்குன்னு எதுவும் எடுத்துக்காம நானும் சொத்தையெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டேன் இந்த வீடும் அந்த வடக்கால் உள்ள கொஞ்ச நிலமும் உங்க அம்மாளுக்கும் பெரியம்மாளுக்கும் பிரிச்சு கொடுத்துட்டேன் சொத்தை பிரிச்சு அடுத்த நிமிஷம் கிளம்புன பிள்ளைங்க ஒருத்தனும் பிறகு வந்து எட்டி கூட பார்க்கல ஏதோ உங்க அம்மாவும் பெரியம்மாவும் தான் அப்ப வந்து பாத்துட்டு ஒன்று ரெண்டு நாள் தங்கிட்டு போவாங்க என் பொண்ணுங்க அரவணைப்பு இல்லனா நான் எப்பவோ செத்து இருப்பேன் அவளுக்கு தான் எங்களுக்கு சொத்தெல்லாம் வேணாம் நீ மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி என்னை காப்பாத்திட்டு வர்றாளுக சமீப காலமாய் அம்மா அதிகமாக செலவு செய்வதாகவும் வரவு செலவு கணக்கில் பொய் சொல்வதாகவும் அப்பா கூறும் குற்றச்சாட்டிற்கான காரணம் புரிந்தது எப்போதையும் விட அம்மாவை இப்போது அதிகமாகவே பிடித்திருந்தது நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க தேங்க்ஸ் பட்டன் மூலமா உங்களால முடிந்த பண உதவி செய்யலாம் கிளம்பும் வேளையில் ஏயா ஒரு நாளாவது தங்கிட்டு போக கூடாதாயா நான் தான் வெளியூல படிக்கிறேன்னு சொன்னேன்ல பாட்டி அதனாலதான் அவசரமா போக வேண்டியிருக்கு இருக்கு என்றான் மனதுக்குள் பேச ஆரம்பித்தேன் நாம இங்க வந்ததே மொபைல் ஃபோன் வாங்க பணம் கேட்கத்தானே ஆனா இப்ப பாட்டி இருக்கிற நிலைமையில சே நான் எவ்வளவு பெரிய சுயநலவாதி இந்த ஐந்து வருஷமா பாட்டிய பாக்க நினைக்காதனா ஒரு போன்பட்டிய தேடி வந்திருக்கேனே சொத்து எழுதி வாங்கிட்டு பாட்டிய விட்டு போன என் மாமனங்களுக்கும் பாட்டிக்கு என்ன செய்யலாம் ரூபாய் நினைவிற்கு வச்சுக்கோ என்று கூறி ஆயிரம் ரூபாயை அவள் கைகளில் திணித்தேன் ஐயோ எனக்கு இதுக்கு பா இவ்வளவு பணம் அதெல்லாம் வேணாம் பா என்றாள் இங்க பாரு பாட்டி நீ இப்ப இந்த பணத்தை வாங்கிக்கிட்டா ஒவ்வொரு மாதமும் வருவேன் இனி எப்பவும் சங்கடத்துடன் பணத்தை வாங்கி கொண்டாள் உங்க தாத்தா மாதிரி உனக்கு புடிவாத குணம்டா உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என் மேலதான் ஏன் கோபப்படுவா என்றாள் பாட்டி சேமித்து வச்சிருந்த பணம் அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க அப்போ மொபைல் எதுக்கு மொபைல் பொண்ணுங்க கிட்ட கடலை போடுறதுக்கும் பசங்களோட அரட்டை அடிப்பதற்கும் உதவ போற மொபைல் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவரை கோபப்பட வைக்க போற அந்த மொபைல் எதற்கு அந்த பணம் பாட்டிக்காவது உதவட்டும் அது சரி ஒவ்வொரு மாதமும் வரதா சொல்லியாச்சு வரும்போதெல்லாம் ஏதோ நம்மள முடிஞ்ச அளவுக்கு பாட்டிக்கு ஏதாவது பண்ணணும் என மனம் மொபைல் போன் கனவே மறக்கடித்து பாட்டியின் பாசமே உயர்ந்தது என தீர்மானித்துக்கொண்டது கொண்டது பாட்டியிடம் விடைபெற்று பெற்று கிளம்பினேன் அடுத்த மாதம் வரும்போது பணத்துக்கு என்ன பண்றது திடீரென இந்த கேள்வி மனதில் என் அருகில் வந்து நின்றது அந்த டிராக்டர் ஓட்டிக் கொண்டு வந்தவர் ஏன் அதுக்குள்ள புறப்பட்டுட்ட என கேட்க இல்ல காலேஜ் இருக்கு அதான் என்றேன் சரி வண்டியில ஏறிக்க என்று கூறியவர் என் பைய எடுத்து வண்டியில் போட்டார் நான் ஏறியவுடன் இந்த புத்தகத்தை மறந்துட்டு வந்துட்டியாமே பாட்டி கொடுத்தாள் இந்தா என நான் கொண்டு வந்த புத்தகத்தை என்னிடம் ஏற்றினார் வாங்கி கொண்டு ஊர் போய் சேர்ந்தேன் அந்த மாதம் அப்பா அனுப்பிய பணத்திலிருந்து சிறிதளவு பணத்தை பாட்டிக்கு கொடுத்தேன் அடுத்த மாதம் பணம் மட்டும் அனுப்பி வைத்தேன் அதற்கு பின் அடுத்த மாதம் கொடுக்கலாம் அடுத்த மாதம் கொடுக்கலாம் என ஒவ்வொரு மாதமும் தள்ளி வைத்து கொண்டே சென்றேன் உண்மையாக சொன்னால் பிறகு பாட்டியும் மறந்தே விட்டேன் ஒரு வருடத்திற்கு பிறகு பாட்டி இயற்கை எழுதினால் அதுவரை வராத மாமன்கள் இறுதிச் சடங்கை முடித்தனர் எங்கள் குடும்பத்தில் என் அப்பாவின் கோபம் பெரியம்மா குடும்பத்தில் அவர்களின் விட்டு கொடுக்கும் குணம் இரண்டும் மாமன்களுக்கு சாதகமானது வீட்டையும் நிலத்தையும் விற்று பணத்தை அவர்கள் பங்கிட்டு கொண்டனர் மணி இதுல பதினைந்தாயிரத்து சட்சம் ரூபாய் இருக்கு நீ எனக்கு தெரியாம மாதம் மாதம் பாட்டிக்கு பணம் கொடுத்தியாமே இறப்பதற்கு இரண்டு நாள் முன்னாடிதான் பாட்டி என்னை கூப்பிட்டு என் பேரனுக்காக என்னால எதுவும் செய்ய முடியல இந்த கிழவிக்கு எதுக்கு இவ்வளவு பணம் பணம் இதையெல்லாம் அவன் எனக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கான் அவன் பாசமே எனக்கு போதும் பிள்ளைக்கு எவ்வளவு செலவு இருக்கலாம் நான் சேர்த்து வச்ச கொஞ்சம் பணத்தையும் இதுல வச்சிருக்கேன் நான் போன பிறகு இதையெல்லாம் அவன்கிட்ட எடுத்து கொடுன்னு சொன்னாங்கடா இந்த இது உன் பாட்டி உனக்காக கொடுத்தது நீதான் வச்சுக்கணும் என்றவாறு என்னிடம் பணத்தை கொடுத்தார் பாட்டியின் பாசம் என்னை புரட்டித்தான் போட்டு விட்டது பாட்டியின் உருவம் கண்முன் வந்து நிற்க தலை குனிந்து நின்று என்னையும் மீறி கண்ணீர் வந்து விட்டது பாட்டி தன் பாசத்தால் என்னை ஜெயித்து விட்டாள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி